மது ஒழிப்பு பிரச்சாரம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. முப்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் TASMAC இருந்து வருகிறது. ஆனால் சமீப காலமாக மதுவினை ஒழிக்க வேண்டும், TASMAC கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருவதற்கான காரணம், குடிப்பழக்கம் ஒரு தேசிய நோய் என்று வர்ணிக்கும் அளவிற்கு குடிப்பழக்கம் இன்று பரவலாக்கப்பட்டு விட்டது. பரவலாக்கப்பட்டுவிட்டது என்று சொல்வதை விட சர்வ சாதாரணமாகிவிட்டது என்றே சொல்லலாம். பொதுமக்களின் குடிப்பழக்கத்தை தன் கட்சி மாநாடுகளுக்கு கூட்டம் சேர்ப்பதற்காக பயன்படுத்திக் கொள்வது அரசியல் கட்சிகளின் வழக்கமாகிவிட்டது. ஆனால் இன்று ஆளும் கட்சி தவிர்த்து எதிர்க்கட்சிகள் அனைத்தும் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றனர். மதுவிலக்கை அமுல்படுத்த கோரி சசிபெருமாள் என்கிற காந்தியவாதி ஒரு மாதத்திற்கும் மேல் உண்ணாவிரதம் இருந்த சம்பவம் மது ஒழிப்பு பிரச்சாரத்தை தமிழகத்தில் தீவிரப்படுத்தியது. மதுவை ஒழித்தே தீர்வோம் என்று முழக்கமிடும் மது எதிர்ப்பாளர்கள் ஒருபுறம், அன்றாடம் மதுக்கடைகளை அலங்கரிக்கும் குடிமகன்கள் மறுபுறம் என தமிழகம் இருதரப்பு காட்சிகளையும் கண்டுகொண்டுதான் இருக்கிறது. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். இது மது பாட்டில்களில் எழுதப்பட்டிருக்கும் வாசகம். இதை படிக்காத குடிமகன்கள் யாரும் இருக்க முடியாது. அதே சமயம் அதனை படித்துவிட்டு குடிக்காதவர்களும் யாரும் இருக்க முடியாது எனலாம். அந்த அளவிற்கு வெறும் சடங்கிற்காக மது ஒழிப்பு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சமீபத்தில் மதுவிலக்கு பிரச்சாரத்தை பல்வேறு அரசியல் கட்சிகள் வீரியத்துடன் முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. ஆகையால் தற்போது மதுவின் தீமை குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும்.
ஏழை எளிய மக்கள் மட்டுமின்றி நடுத்தர வகுப்பை சார்ந்த மக்களும் கடுமையாக பாதிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களே இப்போது குடிகாரர்களாக மாறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதைவிட வெட்கக்கேடானது என்னவென்றால், பெண்களும் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகும் நிலை தமிழகத்திலே வளர்ந்து வருகிறது. ஆகவே தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இந்திய அரசாங்கமே மதுவிலக்கை ஒரு தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும்.
அரசிற்கு அதிக அளவில் லாபம் ஈட்டித் தருகிற அமைப்பாக TASMAC இருக்கிறது. TASMAC நமது அரசிற்கு ஈட்டித் தரும் ஆண்டு வருமானம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய். என்ன தலை சுற்றுகிறதா? பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதைப் போல் TASMAC கடையை சுற்றி கொண்டு திரியும் எத்தனையோ குடிமகன்களை நாம் அன்றாடம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த குடிமகன்களின் அருட்கொடையால் தான் அரசு செல்வ மழையில் நனைந்து கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
TASMAC வருமானம் ஆண்டுதோறும் பன்மடங்கு அதிகரித்து வருகிறது என்கிற புள்ளி விவரம் தமிழகத்தில் புதிதாக குடிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் அதிர்ச்சி தரவுகளை பதிவு செய்கிறது.
இரண்டாயிரத்தி மூன்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கான TASMAC வருமானம் மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பது கோடி ரூபாய். இரண்டாயிரத்து ஐந்திற்கான TASMAC வருமானம் நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்து இரண்டு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி ஆறிற்கான TASMAC வருமானம் ஆறாயிரத்து முப்பது கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி ஏழிற்கான TASMAC வருமானம் ஏழாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி எட்டிற்கான TASMAC வருமானம் எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒரு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கான TASMAC வருமானம் பத்தாயிரத்து அறுநூற்று ஒரு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி பத்திற்கான TASMAC வருமானம் பனிரெண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி பதினொன்றிற்கான TASMAC வருமானம் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பதினெட்டாயிரத்து எண்பத்தி ஒரு கோடி ரூபாய்.
இப்போ முதல்ல கொஞ்சம் கம்மியாக இருந்தது சரக்குடைய விலை. இப்போ வந்து முதல் எண்பத்தி ரெண்டு ரூபா சரக்குடைய விலை ஆகிப்போச்சு. இதில் வந்து இங்கே ரெண்டு ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சம்பாதிக்கிற சம்பாதனையை முந்நூற்றம்பது ரூபா சம்பாதனை. இதில் நாங்கள் வீட்டை வாடகை கட்டுறதா, குடிக்கிறதா, எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டுறதா, இல்லை நாங்கள் மேற்கொண்டு வடியை பார்க்கறதா, சாப்பாடுக்கு செலவு பண்ணுறதா, கரண்ட்டு பில்லு கட்டுறதா, கேபிள் டிவி காசு கட்டுறதான்னு ஒன்றுமே புரியல.
முந்நூறுரூவா கிடைக்குதுங்க. தர்மம் எடுக்கிறேன், பிச்சை எடுக்கிறேன். கை இல்லாதவன், பென்ஷன் கிடைக்கல, அப்பா அம்மா இல்லை, அனாதை. இரநூறுவா தண்ணி அடிக்கிறேன், நூறுரூவா சாப்பிட்றேன்.
மது அருந்துதல் என்பது ஒரு பழக்கம் என்கிற வகையில் மட்டும் பார்க்க முடியாது. அது ஒரு நோய் என்பதை முதலில் உணர வேண்டும். மது தொடர்ந்து உட்கொள்ளும் ஒருவர் சிறிய வயதில் முதுமையை அடைகிறார். சராசரி மனநிலையில் இருந்து மாறுபடும் நிலைக்கு தள்ளப்படுகிறார். நாற்பது வயதை கூட நிரம்பாத இளைஞர்கள் இதய நோய்க்கு ஆளாகின்றனர். மலட்டுத்தன்மை பிரச்சனை இன்றைய இளைஞர்களிடம் அதிகரிக்க மது முக்கிய பங்காற்றுகிறது. குழந்தையின்மை இன்றைய தம்பதிகளிடம் அதிகரித்து வருவதையும் நாம் கண்கூடாக காண்கிறோம். மது பழக்கம் நாட்டின் பெரும்பான்மை இளைஞர்களை நோயாளிகளாக மாற்றி வருகிறது என்பதையே இன்றைய சூழல் நமக்கு உணர்த்துகிறது.
ஒளி படைத்த கண்ணினாய் வா வா என்று தமிழ் இளைஞர்களுக்கு தமிழ் கவிஞர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். ஆனால் நம் இளைஞர்களின் கண்ணில் எங்கு ஒளி இருக்கிறது? உறுதி கொண்ட நெஞ்சம் எங்கே இருக்கிறது? மகுடிக்கு மயங்கின பாம்பு போல் குடிக்கு அடிமையான இளைஞர்கள் தமிழக வீதிகளில் திரிவதை காண முடிகிறது. தேச நலனுக்காக போராடும் போராளிகளாக நம் இளைஞர்கள் இருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் நோயாளிகளாக தெருவில் திரியும் அவலம் தொடராமல் இருந்தாலே தேசம் வளப்படும்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரியன் வழுக்கி சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி. சாமி சாமி சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து.
தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டுமென்றால் தமிழ்நாட்டு மக்கள் இதே நிலையில் சென்றால் ஏழு கோடி தமிழரும் குடிகாரர்களாகிவிடக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த சூழல் வராமல் தடுக்க வேண்டுமென்றால் மதுக்கடைகளை மூடியாக வேண்டும்.
வந்து உள்ளே செல்லும் போதே அது உள்ளே வாயிலிருந்தே அது வந்து உள்ள இரத்தத்தில் கலந்து விடுகிறது. மேலும் வயிற்றிற்கு செல்லும்போது தொண்ணூறு சதவீதம் இரத்தத்தில் கலக்கிறது. அது கலக்கும்போது நேரடியாக அது மூளையை பாதிக்கிறது. மூளையின் முன்பகுதியை அது பாதித்து அது அவருக்கு ஒரு தடுப்பு சுவராக விளங்கும் தடுப்பு அரண்களை உடைத்து விடுகிறது. அதனால் அவருடைய செயல்கள் சுத்தமாக மாறிவிடுகின்றன.
மது அருந்துபவர்களை இரு வகைகளாக பிரிக்கிறார்கள். மது அருந்துபவர்கள், மற்றொன்று குடிகாரர்கள். திருமணம், பிறந்தநாள் கொண்டாட்டம் மற்றும் சோக நிகழ்வுகள் என குறிப்பிட்ட தருணங்களில் மட்டுமே குடிப்பவர்கள் தங்களை கௌரவ குடிகாரர்களாக அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அன்றாடம் மது எடுத்துக்கொள்ளும் நபர்கள் குடிகாரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்நாளில் குடிகாரர்களாக இருப்பவர்கள் அனைவரும் ஆரம்பத்தில் கௌரவ குடிகாரர்களாக இருந்தவர்கள் என்பதை உணர வேண்டும்.
இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தில் கொண்டாட்டங்களுக்கா பஞ்சம்? தினம் தினம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மது அருந்துவது இளைஞர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. தனக்கு குழந்தை பிறந்தாலும் சரி, தன் நண்பன் வீட்டில் எழவு விழுந்தாலும் சரி, குடிகாரர்களின் ஒரே இலக்கு தண்ணி அடிப்பது மட்டும்தான். சந்தோஷம், சோகம் இரண்டையும் சரக்குடன் கொண்டாடும் மனநிலைக்கு நம் இளைஞர்கள் வந்துவிட்டார்கள்.
ஏதோ ஒரு கோட்டர் அடித்தோமா ஒரு தூங்கினோமா, இதுக்காக வந்து நாங்கள் வந்து கோட்டர் அடித்தா போதைக்கு நாங்கள் அடிமை கிடையாது. ஏதோ ஒரு அடித்தோமா போனோமா தூங்கினோமா ஒரு திருப்தியாக இருக்கும். அதுக்காக பார்த்துருக்க மாதிரி வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம். எங்களுக்கு ஒரு நூறு இரநூறுவா கிடைக்குது. அதில் ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணி இந்த கோ கோட்டருக்கு நாங்கள் அடிச்சிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
பிச்சை எடுத்து குடிக்கிறேன். என் வயசுக்கு என்ன மாதிரி இங்கே யாரும் குடிச்சிட்டு என்ன மாதிரி வேலை செய்யவும் முடியாது, என்ன மாதிரி இருக்கவும் முடியாது. அஞ்சு குவார்டர் குடிச்சிக்கிறேங்க அந்நேரம் வரைக்கும். பாதி அடிச்சுட்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டின் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
குடிக்கிறது நான் என் ஜாலிக்காக குடிக்கேன். அதில் வந்து ஒரு தனி ராஜ போதை இருக்குது. அதனால் என்னை வந்து யாரும் வந்து எதுவும் சத்தம் போடாதீங்க. நான் என் இஷ்டத்துக்கு நான் குடிக்கேன். நான் இது குடித்தா தான் எனக்கு வந்து வேலை பார்க்க முடியுது. அப்படின்னா தான் கறி வெட்ட முடியும். என்னை வந்து அதில் யாரும் என்னை வந்து எதுவும் தட்டம் போடாதீங்க. ஃபுல் போதையாக இருக்குது, அப்படியே ஒரு அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்னால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, என்னை வந்து திருத்தவும் முடியாது.
மதுவை ஊக்குவிப்பதில் சினிமாவிற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பழைய திரைப்படங்களில் வில்லன்கள் அனைவரும் கையில் மதுக்கோப்பையுடனே இருப்பார்கள். கையில் சிகரெட் புகைந்து கொண்டே இருக்கும். மது அருந்துவது வில்லன்களுக்கான அடையாளமாக அன்றைய சினிமாவில் சித்தரிக்கப்பட்டது. ஆனால் தற்போது வரும் திரைப்படங்களில் கதாநாயகர்களே கையில் மது கிண்ணத்துடன் திரையில் தோன்றுகிறார்கள். மது குடித்துவிட்டு மதுவின் மயக்கத்தில் லயித்து பாடுவது போன்ற காட்சிகள் தமிழ் சினிமாவில் தவறாமல் இடம்பெற ஆரம்பித்து விட்டன. ஆனால் அது போன்ற காட்சிகளில் மது அருந்துவது தீமை என்று எச்சரிப்பது போல் எழுத்துக்கள் தவறாமல் இடம்பெறும். ஆகா, என்னே நம் தமிழ் திரையின் சமூக அக்கறை! மதுவின் மோகத்தையும் தூண்டிவிட்டு மதுவின் தீமை குறித்தும் பிரச்சாரம் செய்யும் திரைத்துறையின் ஆற்றல் வியப்பிற்குரியது. மது அருந்துவதை கதாநாயக அந்தஸ்துக்கு உயர்த்தியதில் தமிழ் சினிமாவிற்கு அளப்பரிய பங்கு உண்டு என்றே நாம் சொல்ல வேண்டும்.
அந்த கால எம்ஜிஆர் திரைப்படங்களில் குடியை விமர்சிக்கும் பாடல் காட்சிகளும் வசனங்களும் தவறாமல் இடம்பெறும். ஆனால் இன்றோ குடியை கொண்டாடும் சினிமா மரபு வளர்ந்து வருகிறது.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம். இந்த மதுவில் விழும் நேரம்.
அவன் கிடக்கிறான் குடிகாரன் என்கிற வசி சொற்கள் மாறி மாப்பிள ஆஃப் அடிச்சாலும் தாங்குவாண்டா என்று குடிகாரர்களுக்கு பெருமை சேர்க்கும் உலகமாக மாறிவிட்டது. குடிப்பதை பெருமையாக பார்க்கும் இந்த போக்கு எங்கு போய் முடியப் போகிறது என்பதே சமூக ஆர்வலர்களின் கவலையாக இருக்கிறது.
நான் எட்டு வயசுலேருந்து குடிக்கிறேன். குடிக்கிறவன் குடிச்சுதான் இருப்பான். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. நான் ஒன்றும் சரி, இந்த பாட்டில் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். பப்ளிக்கே பேசுகிறேன்னு சொன்னாக்கா நான் குடிப்பேன். ஒன்று ஒன்று கடையை நடத்திக்கிட்டு இரு. நீ விலையை ஏற்றி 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 ஊர் பாவத்தை எது கொட்டிக்கிற?
ஃபுல்லாக சரக்கு அடிக்கிறவன் தான். அதெல்லாம் காலைல மூணு மணிக்கு எழுந்துச்சி பிளாக்கில் வாங்கி அடிப்பேன். அதுக்கப்புறம் மதியானம் ப பத்து மணிக்கு அடிப்பேன், ரெண்டு மணிக்கு அடிப்பேன். இப்போ ச வர சரக்கு சரியில்லை. இப்போ சரக்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே வரேன். கட்டிங் தான் அடிப்பேன் நான். இப்போ நைட்டில் மட்டும் ஒரு கட்டிங் மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன்.
எனக்கு மது பழக்கம் இருக்கிறது வந்து ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து இன்ன வரைக்கும் கண்டினியூஸாக தான் இருக்கிறது. ஃபேமிலி கெடுதல் வரும், எல்லாம் தெரிஞ்சு குடிக்கிறோமே, எதனால குடிக்கிறோம்?
யாருக்கும் தெரியறதில்ல, எல்லாமே குடிச்சுக்கிட்டே அப்படியே இருப்போம்.
மனசு நிம்மதியாக இருக்குதுங்க. அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உலகத்தையே மறந்து நிம்மதியாக இருக்கிறோம். அதுக்கு தான் குடிக்கிறதே எல்லா பப்ளிக்கும், மற்றபடி வேறு காரணம் கிடையாது.
நீரின்றி அமையா உலகு என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கை மிகவும் தவறாக புரிந்து கொண்டது நம் இளைஞர் கூட்டம். நம் இளைஞர்களின் தலையில் சரக்கு இருந்தால் மகிழ்ச்சியான செய்தியே. ஆனால் நம் இளைஞர்களின் உடம்பில் அல்லவா சரக்கு இருக்கிறது? இந்த நிலை தொடர்ந்தால் தமிழகத்தின் நிலை என்ன ஆகும் என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. ஆனால் அதே சமயம் மதுவிலக்கு குறித்து சமூக ஆர்வலர்கள் மட்டுமின்றி அரசியல் அமைப்புகளும் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்திருப்பது சற்று ஆறுதலான செய்தி.
பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் மது ஒழிப்பை தீவிரமாக அமுல்படுத்த கோரி தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். தங்களுடைய போராட்டங்கள் தமிழக மக்கள் மத்தியில், குறிப்பாக பெண்கள் மத்தியில் மது ஒழிப்பு குறித்து நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். எத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் குடிமகனின் தனிப்பட்ட முயற்சியின் மூலம் மட்டுமே மதுவை கட்டுப்படுத்த முடியும்.
மதுவினுடைய போதையில் இளைஞர்கள் தங்களை சீரழித்து கொள்ளக்கூடாது. அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கைக்கான கடமைகளையும் சமுதாய பொறுப்பு உணர்வுகளையும் உதறிவிடக்கூடாது என்று கூறுகிற கருத்தில் நூற்றுக்கு நூறு உண்மை இருக்கிறது.
மது தெருக்களில் மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் ஒரு நோயாளியை உருவாக்கி இருக்கிறது. இது இளைஞர்கள் மட்டும் சந்திக்கிற பிரச்சனை அல்ல. பதிமூன்று வயது மாணவர்கள் கூட குடிக்கு அடிமையாகும் கொடுமையும் நடைபெற்று வருகிறது. பொருளாதார பாகுபாடு இல்லாமல், வயது வித்தியாசம் இல்லாமல், சாதி சமய வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் இணைக்கும் இடமாக மதுபான கடைகள் மாறி வருகின்றன. உடல் வலி தெரியாமல் இருக்க உழைக்கும் மக்கள் குடிக்கின்றனர். மது நுகர்வு எளிமையாகிவிட்ட நிலையில் மாணவர்களும் குடிக்க ஆரம்பித்திருப்பதுதான் கொடுமையிலும் கொடுமை.
உழைக்கும் மக்களில் இருந்து படிக்கும் மாணவன் வரை மதுவின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பெருகி வரும் பாலியல் குற்றங்களையும் மது விற்பனை அதிகரிப்பதையும் நேர் விகிதத்தில் பார்த்தால் உண்மை புரியும். நாளைய சமூகத்தை செதுக்கும் சிற்பிகளான இன்றைய மாணவர்கள் தெருவோரங்களில் காட்சி பொருளாக இருக்கும் அவலம் இனியும் தொடரக்கூடாது என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. சமூக கொடுமைகளைக் கண்டு கொதித்து எழ வேண்டிய நமது இளைஞர்கள் மதுவிற்குள் குடிகொண்டிருக்கும் அவலம் இனியும் தொடரக்கூடாது.
இந்த ஆட்சி மக்கள் நலன் சார்ந்த ஆட்சியாக இருக்க வேண்டுமென்றால் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் எதிரெதிர் முனைகளில் இயங்கக்கூடிய இயக்கங்களை கூட நாங்கள் ஒரு மேடையில் ஒன்றாக கொண்டு வந்து இணைத்திருக்கிறோம்.
இது இருபத்தி நாலாயிரம் கோடி மட்டுமல்ல, இதற்கு மேலும் எத்தனை ஆயிரம் கோடி மக்களுடைய பணம் செலவாகிறது என்பதையும் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். எனவே வீட்டை கொளுத்துவதைப் போல இந்த வேலையை ஈடுபடுவதை நாம் ஏற்க முடியாது.
விடுதலைக்கு போராடுகிற மக்களை மயக்கத்தில் ஆழ்த்தி தங்களுடைய ஆட்சியை நிலைப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு அரசியல் உள்நோக்கம் இதிலே படிந்திருக்கிறது.
மது ஒழிக்கப்படாவிட்டால் சமூகத்தில் குற்றங்கள் இன்னும் அதிகரிக்கும். இன்று நடைபெறும் வாகன விபத்துகளுக்கு பெரும்பாலும் மதுவே காரணம். பச்சிளம் குழந்தையில் இருந்து பருவ பெண்கள் வரை பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தும் வக்கிர மனநிலைக்கு மதுவே பிரதான காரணமாகிவிடுகிறது. இளைஞர்கள் சமூக பொறுப்பிலிருந்து விலகுவதற்கும் மதுவே காரணம். ஆகவே மதுவிலக்கு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி சசி பெருமாள் என்கிற காந்திய சிந்தனையாளர் ஒரு மாதத்திற்கும் மேல் உண்ணாவிரதம் மேற்கொண்டது தமிழகத்தில் மதுவிலக்கு குறித்த விவாதத்தை துவங்கியது எனலாம்.
சசி பெருமாள் என்கிற காந்திய சிந்தனையாளர் ஒரு மாதத்திற்கும் மேல் உணவு உட்கொள்ளாமல் மது விலக்கிற்காக தன்னை வருத்தி கொண்டது அரசியல்வாதிகள் உட்பட அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அரசிற்கு இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் ஈட்டி பொருளாதாரத்தை தலைநிமிர செய்கின்றது என்பதற்காக பல லட்ச மக்களின் வாழ்வாதாரம் தள்ளாடுவதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பது அவர்களது வாதமாக இருக்கிறது. மேலும் சசி பெருமாளின் கோரிக்கையை ஏற்று அரசு மதுவிலக்கை அமுல்படுத்த முன்வர வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை வைத்தனர்.
மகாத்மா காந்தி கூட உண்ணாவிரத போராட்டங்களை நடத்திய போது பல கட்டங்களில் கோரிக்கைகள் நிறைவேறாமலே போராட்டத்தை நிறுத்தி கொண்டு மக்களிடம் ஒரு தாக்கத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு அதுக்கு அடுத்தடுத்த கட்டமாக பல வடிவங்களில் போராட்டங்களை முன்னெடுத்து சென்று வந்திருக்கிறார். மீண்டும் உண்ணாவிரதம் கூட இருந்திருக்கிறார். அதைத்தான் நேற்று அவர்களிடத்திலே கூறினேன். மிகுந்த கவலையாக இருக்கிறது. அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ வாழ்ந்து இந்த போராட்டத்தை மேலும் மேலும் முன்னெடுப்பதற்கு அவர் உதவ வேண்டும் என்ற விதத்தில் தான் கேட்டிருக்கின்றோம். அரசு உரிய முறையில் இந்த மனிதர் கோடிக்கணக்கான மக்களினுடைய வேதனையை பிரதிபலிப்பது தான் அவரது உண்ணாவிரதம்.
தற்போதைய நிலவரப்படி இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம் ஈட்டித்தரும் TASMAC வருங்காலத்தில் இதன் வசூல் இன்னும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசுக்கு வருமானம் கிடைப்பது ஆரோக்கியமான விஷயம் என்றாலும் சமூகத்தை நோயாளியாக மாற்றுவது எப்படி நல்ல அரசின் செயல்பாடாக இருக்கும்? மதுவினால் வருமானம் வந்தாலும் மதுவினால் ஏற்படும் சாலை விபத்துகள், பாலியல் குற்றங்கள் போன்றவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டால் அது அரசிற்கு நட்டமே என்பதை உணர வேண்டும்.
சமூக மாற்றத்திற்காகவும் ஒடுக்கப்படும் மக்களுக்காகவும் பாடுபட்டு புரட்சி செய்ய வேண்டிய நமது இளைஞர்கள் மதுவின் போதையில் மயங்கி கிடந்தால் நாட்டில் முன்னேற்றம், மறுமலர்ச்சி போன்றவை வெறும் வார்த்தைகளாக மட்டும் சுருங்கிவிடும். இன்று இளைஞர்கள் காத்திருப்பது மதுக்கடைகளில் மட்டும்தான். புரட்சி செய்வது மதுபானம் அருந்துவதில் மட்டும்தான். இத்தகைய சூழலில் மதுவிலக்கை அமுல்படுத்தினால் நாட்டில் கள்ளச்சாராயம் பெருகும், பொருளாதார இழப்பு ஏற்படும் என்கிற அரசின் வாதத்தை மது ஒழிப்பு இயக்கத்தினர் கடுமையாக சாடுகின்றனர்.
குடிப்பழக்கத்தை எல்லாம் விடுறது கஷ்டம். கடைகளை மூடுனா போகிற பழக்கம் நிற்கும். தேடி போய் கள்ளச்சாராயம்லாம் குடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க எல்லாரும். எனவே கள்ளச்சாராயத்தை முன்னிறுத்தி சொல்லுவது அவர்கள் செய்கின்ற இந்த அரசு ஒரு சப்பைக்கட்டா சொல்லக்கூடிய வாதம், அதை எந்த விதத்திலும் ஏற்க முடியாது.
கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு அரசு சாராயம் விற்பது பொருத்தமானதாக இல்லை. கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு காவல்துறையை தீவிரப்படுத்த வேண்டும், சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் வழியே தவிர அதற்கு மாற்றாக நாங்களே சாராயம் விற்கிறோம் விற்போம் என்று அரசு சாராயம் விற்பது மக்கள் விரோதமானது.
ஒவ்வொரு ஆண்டும் கள்ளச்சாராயம் குடித்து எத்தனை பேர் செத்திருப்பார்கள்? நூறு பேர் கூட செத்திருக்க மாட்டார்கள். கள்ளச்சாராயம் குடித்து நூறு பேர் கூட செத்ததில்லை. ஆனால் இன்றைக்கு சாலை விபத்திலே மட்டும் பதினையாயிரம் பேர் ஒரு ஆண்டுக்கு சாகிறார்களே மதுவை குடித்துவிட்டு.
நான் வந்து நான் நாற்பது வருஷமாக குடிக்கிறேன். நான் வீட்டில் வந்து டெய்லி திட்டின்னு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம மனக்கவலைக்கு மருந்து எதுனா அது இதுதான் மருந்து. இதுக்கு அடுத்த மருந்து இன்னும் கண்டுபிடிக்கல இந்தியாவில். அதனால் இது வந்து நான் ஒரு நாளைக்கு நாலு குவார்ட்டர் சாப்பிட்றேன்.
உழைக்கிற காசு இதில் தான் கொடுக்கும். பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு அஞ்சு பைசா கொடுக்க முடியல. குடித்தா தான் எங்கள் கதையாகுது. குடிக்கலைன்னா எங்கள் கைகள் ஆட்டம் கொடுத்து இது ஒயின் ஷாப் இல்லைன்னா நாங்கள் குடிக்க மாட்டோம், கொண்டாட மாட்டோம். பொண்டாட்டி பிள்ளைகள் நல்லா இருக்கும், நல்லா பைசா கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
மதுவை உடனடியாக கைவிடுவது குடிகாரர்களுக்கும் சாத்தியமில்லை. மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்துவது அரசிற்கும் சாத்தியமில்லை. ஆகவே படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். முதலில் விற்பனை நேரத்தை குறைக்க வேண்டும், பார்களை அகற்ற வேண்டும், பொதுவெளியில் குடிக்கும் கலாச்சாரம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மதுவிலக்கு சாத்தியம் என்கின்றனர் மது ஒழிப்பு இயக்கத்தினர்.
பள்ளிக்கூடம், வழிபாட்டு தலங்கள் என அனைத்திற்கும் அருகில் மதுக்கடைகள் இருப்பதை உடனடியாக அகற்ற வேண்டும். நகரின் பிரதான சாலைகளில் இருப்பதை அகற்ற வேண்டும். பொது வெளியில் மது அருந்துவதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை உடனடியாக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டியது உடனடி தேவை என்கின்றனர் மது ஒழிப்பு இயக்கத்தினர்.
கேரளாவைப் போல ஒரு ஐந்து மணி நேரம் மதுக்கடைகளை திறந்து வையுங்கள். பன்னிரண்டு மணி நேரம் மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றனவே, ஐந்து மணி நேரம் திறந்து வைத்தால் குடிக்கும் நேரமும் குறையும், குடிப்பவர் எண்ணிக்கையும் குறையும்.
பள்ளி, கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள் போன்ற பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் இடங்களில் உள்ள மதுக்கடைகள் உடனடியாக மூடப்பட வேண்டும். இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு மது தரப்படக்கூடாது என்பது அரசு ஆணை. அந்த அரசு ஆணையை தீவிரமாக அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
மதுவிலக்கை அமல்படுத்துவதால் மட்டும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடாது. இன்றைய இளைஞர்களுக்கு கார்ப்பரேட் உலகத்தால் ஏற்பட்டிருக்கும் மன அழுத்தம், சமூக பிரச்சனைகளின் மீது கவனம் செலுத்த விடாமல் தடுக்கும் புறச்சூழல் என அனைத்து பிரச்சனைகள் குறித்தும் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். மதுவை தவிர்த்தும் பல்வேறு பிரச்சனைகள் இச்சமூகத்திற்கு இருக்கிறது. மதுவை முழுமையாக தவிர்த்து விட்டால் கள்ளச்சந்தையில் மது விற்கப்படும், கள்ளச்சாராயம் பெருகும் என்கிற பார்வையும் சமூகத்தின் ஒரு தரப்பாரிடம் இருக்கிறது.
மேற்கத்திய நாடுகளில் மதுவிலக்கு இல்லை. ஆனால் அங்கு நம்மவர்கள் போல் யாரும் மதுவை சமூக பிரச்சனையாக பார்ப்பது கிடையாது. மது அருந்துவதை தனிமனித உரிமையாகவே அவர்கள் பார்க்கின்றனர். மது ஒரு விருப்ப உணவு என்கிற நிலை மாறி மது உண்ணுதல் ஒரு நோய் என்று இருக்கிற நிலை நம் தேசத்தில்தான் இருக்கிறது.
அது குடிப்பழக்கங்கிறது வந்து என்றென்றைக்கும் வந்து மக்களுடன் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், எல்லா கலாச்சாரத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்தான்.
தமிழகத்திலே குடித்துவிட்டு தெருவிலே கிடப்பவர்கள் போல புதுவை மாநிலத்தில் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாதிப்பை அங்கு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட நிலைமை ஏன் வந்தது, இதற்கான சமூக சிக்கல் என்ன என்பதை பற்றியான காரணங்களை, சமூக அரசியல் பொருளாதார காரணிகளை தேடி அவைகளை நிறைவு செய்ய வேண்டிய கடமை மூலம்தான் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காண முடியுமே தவிர, கடைகளை மூடிவிட்டதால் இந்த பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியும் என்று சொல்வது யதார்த்தத்திற்கு புறம்பானது.
மதுவின் தீமை குறித்தும் மது எவ்வளவு பெரிய சமூக பிரச்சனையாக மாறி வருகிறது என்பது குறித்தும் மது பழக்கம் இல்லாதவர்கள்தான் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மது அருந்துபவர்களோ எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தங்களின் அன்றாட பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். படித்தவன், பணக்காரன், வயோதிகர், அரசு அதிகாரி, சுமை தூக்கும் தொழிலாளி என அனைவரும் மதுபான கடைகளுக்குள் வந்துவிட்டால் கோபம், அறிவு, வக்கிரம் என அனைத்து சிந்தனைகளையும் விடுத்து குழந்தைகளாக மாறிவிடுகின்றனர் என்பதே உண்மை.
குடிப்பதை எந்தவித கூச்சமும் இல்லாமல் ஒத்துக்கொள்ளும் வயோதிகர், கொசுக்கடிக்காக குடிக்கும் குடிமகன், குடித்துவிட்டு அறிவுரை சொல்லும் ஆலோசகர், பாட்டு பாடி மகிழும் பாடகர், பிச்சை எடுத்து குடிக்கும் வாலிபர் என அனைவரையும் மதுபான கடைகளில் ஒரு சேர காணலாம். இவர்கள் குடிகாரர்களா இல்லை குழந்தைகளா என்கிற ஐயம் நமக்கே ஏற்படும்.
கல்வி ஒரு போதைதான், நூல் வாசிப்பு ஒரு போதைதான், சமூக மாற்றத்திற்கான சிந்தனை, பிறர் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சி கொள்ளும் மனநிலை, குழந்தையின் கபடமற்ற சிரிப்பு என வாழ்வின் ஒவ்வொரு அங்குலத்திலும் நம்மை வசியப்படுத்தும் எத்தனையோ போதை இருக்கிறது. இது போன்ற நம் வாழ்வை அர்த்தப்படுத்தும் போதைகள் பல இருக்க, நம் உடலையும் உள்ளத்தையும் சீரழிக்கும் மது என்கிற போதையில் நாம் ஏன் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி ஒவ்வொரு குடிமகனும் சிந்தித்தால் குடிப்பிணியை எளிதில் தீர்த்து விடலாம். மீண்டும் இது போன்றதொரு சமூக பிரச்சனையை எடுத்து விவாதிக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜீவ சகாப்தன்.